இதுக்காக நாம பல துறைகள்லையும் பல முறைகள்லையும் உபதேசத்தை கொடுத்திருக்கிறோம். இதுல நீங்க எந்த அளவுக்கு இது பதிஞ்சிருக்கிறீங்க, உங்களுடைய மனோநிலை என்ன, அதுல இருந்து நீங்க எதை அறிஞ்சிருக்கிறீங்க, அறிய விரும்புறீங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் கேள்வி பதில் வைக்கிறது. உபதேசம் பொதுவா சொல்றோம், சொன்னாலும் அதை நாம கேட்கிறோம். சாமி நல்லா இருக்குன்னு சொல்றவங்க ஒரே வரியில் நிற்கிறவங்களும் உண்டு. சிலர் என்ன செய்ய, சாமி சொல்றாரு, நேற்று சொன்னதை இன்னைக்கு சொல்றாரு அப்படின்னு திருப்பி சொல்லிடுறாங்க. நேற்று என்ன சொன்னாரு, அதுக்கு அடுத்த நிலையில என்ன சொன்னாரு அப்படிங்கிற கேட்டோம்னா முடிக்கிறாங்க. ஏன்னா உபதேசம் என்பது அவ்வளவு சாதாரணமானது அல்ல. நம்ம குருநாதர் காட்டிய அருள்வழியும் நான் உபதேசம் கொடுக்கும் போது இங்க எதையுமே நான் வந்து முதல்ல நினைச்சு வந்து உட்கார்றது இல்லை. யார் முன்னாடி அந்த விரும்புறாங்களோ, எதை அறிய வேண்டும் என்று விரும்புறாங்களோ அதன் அடிப்படை ஆதாரமாச்சுதான் அந்த உபதேசமே. எங்க அன்னைக்கு ஒரு பத்து பேர் நினைச்சிருக்காங்கன்னா பத்து பேருக்கும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த உபதேசம் வரும். நான் நினைச்சிட்டு வந்தேன்னு சொல்லிட்டாரு, நான் நினைச்சிட்டு வந்தேன்னு சொல்லிட்டாருங்கிற இந்த உணர்வு வருது. அத்தகைய நினைவு வந்தாலும் கூட நாம் பதிந்து கொண்ட நிலையும் நம் வாழ்க்கையை எவ்வாறு நாம வழிநடத்த வேண்டும், இந்த காற்றுல எவ்வளவு சக்திகள் கலந்துருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இதை நாம எண்ணும் போது அதை நாம் எப்படி கவருது, நமக்குள் அதை சேர்க்கும் வன்மை, நாம் எதை நினைவுபடுத்தணும் அப்படிங்கிற இதையெல்லாம் நாம் அறிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதனால நாம் உபதேசத்தை கேட்கணும் தான் நாம் எந்த அளவுக்கு நாம மீண்டும் அதை உயர்த்தி கொள்ளணும், அதை வலுப்பெற செய்யணும், அருஞானத்தை பெறணுங்கிறதுக்கு தான். ஒருத்தருக்கு நாட்களை எழுப்புனா அடுத்தவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கணும்.
ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் மனிதர்கள் வாழ்கிறார்களா? அப்படி அவர்கள் வாழ்ந்து நம் நம் இந்த பிரபஞ்சத்தில் எப்படி மனிதர்கள் மகரிஷிகளாகி சப்தரிஷிகளாகி துருவ நட்சத்திரத்தின் துருவ மகரிஷியும் மனிதன் தான் ஆனான் என்ற நிலையிலே ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் இதே நிலைகள் துருவ நட்சத்திரங்கள் சப்தரிஷி மண்டலங்கள் என்பது இருக்கின்றதா என்ற கேள்வி.
இப்போ நமது குருநாதர் காட்டிய அருள் வழியில் பிரபஞ்சம் என்பது ஒரு சூரிய குடும்பம்.
அதே சமயத்தில் இப்ப நாம் ரெண்டாயிரம் சூரிய குடும்பத்துல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எப்படி சூரியன் இருக்கும்போது மற்ற கோள்கள் நட்சத்திரம் வரும்போது பின்னி வருவது போன்று இடைமறித்து அந்த உணர்வு வரும்போது நடு மையமா இருக்குது சூரியன். நமது பூமி சுத்தும் போது ஈர்ப்பின் தன்மை வெப்பம் வரும்போது நடு மையம் வெப்பமாகுது. இதுதான் அதுக்கு உயிர். அந்த வெப்பம் இல்லைன்னா பூமி வாழ்றதுல வெறும் கல்லுதான். இது ஈர்க்கும் சுழற்சியின் வேகத்தில் வெப்பம் வருமே என்றால் நடு மையம் பூமியில வெப்பம் வரும். இந்த வெப்பத்தின் தணல் கூட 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 தன் அருகில் இருக்கக்கூடிய மற்றதை உருக்கும். அந்த உருகி வரும்போதுதான் மேல் பாறையிலிருந்து அப்படியே கீழே இறங்க நிலநடுக்கம்னு சொல்லுவாங்க. எந்தெந்த பகுதியில் அதிகமா உருகுதோ அது சிறுக சிறுக விளைந்து அந்த மேல் அடுக்கு தாங்காத அப்படியே உள்ளமைத்து அந்த பக்கம் பூமி நிலநடுக்கம், பூமி அதிர்வு, மற்ற மாற்றங்கள் எல்லாம் கீழே உள்ளுக்கு போச்சுன்னு சொல்றதெல்லாம் இப்படித்தான். ஒரு பக்கம் இது குழம்பு நாம எப்படி சாப்பிட்ட மலம் வெளியில போதும் இதே மாதிரி வரும். இதே போல நாம் பிரபஞ்சம் இந்த வெப்பத்தின் தணல்ல தான் உயிர் வாழுது. இதே மாதிரி நமது சூரியன் மற்ற கோள்கள் நட்சத்திரங்கள் வடிவமைச்சு இங்கே இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு கோள்களும் தன் சுழற்சியின் தன்மை ஏற்படும் வெப்பத்தை வச்சு அதாவது உயிர் வாழும். இதுகெல்லாம் வெப்பம் எதுல இருந்து கிடைக்குதுன்னா சூரியன்ல இருந்து தான். அதனுடைய உணர்வுகள் இதோட வராயப்படும் போது கிடைக்கும். சூரியன் இதே மாதிரி மற்றவருடைய உணர்வோட வராயப்படும் போது அதுக்கு வெப்பம். இது ஒன்றின் துணை ஒன்று விளையுது. இப்படி விளைஞ்சாலும் நமது பிரபஞ்சத்தில் மற்ற கோள்கள்ல உயிரணுக்கள் உண்டு, நட்சத்திரங்கள் இல்லை. சூரியனிலே உண்டு. சூரியன்ல யார் என்றால் இப்ப நம்மளை போல ஜெபிச்சு மிக சக்தி வாய்ந்த ரிஷிகள் அங்கே குடிகொண்டுள்ளார்கள். ஆக அவர்கள் எந்த இலையான இது குளிர்ச்சியான பூமி அது. இதே போல தலைமை அடைந்து சில ஒரு சில ஆன்மாக்கள் அங்க உண்டு இன்றும். இதே போல இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பூமியில் விளைந்த மனிதன் இன்னைக்கு வெகு நாள் வாழ வேண்டும் என்ற தவம் இருந்து சென்ற சில பேரும் இன்று சந்திரனில் உண்டு. அந்த ஆன்மாக்கள் சூட்சம நிலையில் உண்டு. ஆனா மற்ற கோள்கள்ல அதிகமா இங்கிருந்து செல்லவில்லை. இருந்தாலும் துருவத்தின் நிலை கொண்டு வாழ்றாங்க. ஏன்னா மற்றவை இனி பிறவியில்லா நிலைகள் அடைந்தவர்களும் பிற நிலைகளை பார்க்க வேண்டும் என்று சொன்ன இந்த மண் நமது பூமியிலே இத்தனை நிலைகள். இதே போல மற்ற பிரபஞ்சங்களையும் வளர்ச்சி அடைந்த இந்த ஒரு சூரிய குடும்பத்தில் அதை நம்மளை போல விஞ்ஞானத்தில் முன்னேற்றம் அடைந்த நிலைகள் உண்டு. இந்த சூரியன் இதை போல ஒரு ஜீவ ஒரு முட்டை வடிவில் தான் ஒன்றின் துணை கொண்டு ஒன்று சுத்துது.
இதுல எல்லாவற்றையும் கழிவு என்ற நிலை வரப்படும் போது அதான் இதை போல ஒவ்வொரு நிலைகளும் வெளிப்படுத்தி இந்த உமிழ் துகள்கள் கண்டிருப்பது வால் நட்சத்திரம் என்று சொல்வார். இதே மாதிரி எத்தனையோ நமது சூரிய குடும்பம் வரும்போது அது நேரம் இடைப்பட்டதுன்னா அது வால் நட்சத்திரமா தென்படும். இடைப்பட்ட நிலைகள் ஒவ்வொரு கோளுக்கு ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்கும் இது வால் நட்சத்திரம் தான் தென்படும். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி வரக்கூடியது உண்டு, சில காலங்களில் வரக்கூடிய வால் நட்சத்திரம் உண்டு. என்றால் அது இடையற்றது, ஆவி நிலை கொண்டது. சூரியனுடைய இதை இது பண்ண இதனுடைய பங்கு அதை இழுக்கும் சக்தி வரப்போது வால் போல தெரியும். நமது எடை வரைத்து நம்ம பூமியினுடைய பக்கம் வரும்போது நம்ம உணர முடியும். பூமி இல்லாத பக்கம் நம்ம பிரபஞ்சத்துக்கு வரும்போது சில காலம் தெரியும். இதே போல இந்த வால் நட்சத்திரம் போல ஒரு ஒரு தூசி நம்ம சூழல் காத்தடித்தால் எப்படி ஒரு பக்கத்துல உருண்டையா இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். அதுக்குள்ள ஒரு திடப்பொருளானது அல்ல. இதே மாதிரி சில இப்ப ரெண்டாயிரம் சூரிய குடும்பங்களில் குறைஞ்சது ஒரு நூறு இருநூறு சூரிய குடும்பங்களில் நம்மை போல வளர்ச்சி பெற்றது விஞ்ஞான அறிவு இதை காட்டு முன்னேற்றம் அடைந்த பிரபஞ்சம் உண்டு. அங்க வந்து இதே மாதிரி துருவ நட்சத்திரம் துருவத்துல வளர்ச்சி பெற்று இருக்கிறவங்க உண்டு. அவங்களுக்கு நாம துருவ நட்சத்திரத்திலிருந்து இந்த சூரியன் அழிந்து விட்டால் அடுத்தவங்களுடன் தொடர்பு கொண்டு மீண்டும் வேகா நிலையாக அவங்க வளர்ந்துகிட்டே இருப்பாங்க. இது எதற்காக வேண்டிதான் பல பேர் பல முயற்சி எடுக்கும். இனி பெறவே இல்லை. அகண்ட உலகில் இந்த ரெண்டாயிரம் சூரிய குடும்பம் பிரமண்டலத்திலிருந்து எடுக்குது. இந்த ரெண்டாயிரம் சூரிய குடும்பம் வட்டமிடும். பின் இதனுடைய உணர்வுகள் வெளியில எடுக்கக்கூடிய உணர்வு வச்சு அகண்ட நிலைகளுக்கு வெளியில செல்லும். நான் எண்ணும் பதினாறு ரெண்டு இந்த அண்டத்தில் அதனுடைய வளர்ச்சி அடைய போகும்போது எண்ணும் பதினாறு என்ற நிலைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப இந்த ரெண்டாயிரம் சூரிய குடும்பங்கள் தான் இத்தகைய துருவ நட்சத்திரங்கள் உண்டு. அதன் வளர்ச்சி சப்தரிஷி மண்டலங்கள் அதுல குறைவா இருக்கிறவங்களும் உண்டு, நமதுல நிறைய உண்டு. இதுலயே அதுக்கப்புறம் இந்த மூவாயிரம் ஆண்டுகளுக்கு பின் அதிகமாக செல்லவில்லை. இப்ப நம்ம அதுக்கு வேண்டிய உணர்வை எடுத்து ஆன்மாக்களை அனுப்புறதுனா கொஞ்சம் இது கொஞ்சம் அதனுடைய நிலை போகுது. இந்த உயிரினவுகள் ரொம்ப அளவு ஊசி முனையில் எவ்வளவோ அதன் அளவுதான் இப்ப இங்கிருந்து செல்லக்கூடியவர்கள் இருக்கின்றார். இந்த உணர்வின் தன்மையை வளர்த்து அதனுடைய வளர்ச்சி வரப்படும் போது ஊசி முனை அளவுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆன்மாக்கள் போகும்போது அது மின்னணுவின் தன்மை வரப்போகும்போது ஒளியா வரும். அதை எடுத்துக்கொண்ட ஆன்மா நிலை உடல் கருகிய நிலை கொண்டு ஒளிதான் இருக்கும். அது ஓரளவுக்கு கொஞ்சம் விரிவடைந்திருக்கும். கடுகு ஒரு ஒரு இது இருக்குதுன்னா அதுல மூன்றில் ஒரு பாகத்தை பிரித்தால் எப்படி ஊசி முனை போல் இருக்கும் உயிர் அதனுடைய உணர்வின் அலைகள் கொஞ்சம் கடுகில் மூன்று ஒரு பாகத்தை இருந்தால் எப்படி அந்த அலைகள் வீசும். இது அதுக்கப்புறம் அதனுடைய வளர்ச்சி. ஆனால் சிவசக்தியாக அவங்க இணைந்திருந்தால் அதனுடைய வளர்ச்சி வேகமாக வளரும். தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தி. இப்ப இவங்கெல்லாம் மின்னணு போன்றுதான். இவரை தொடர்ந்தவர்கள் அந்த மனைவிமார்கள் அவங்களோட போய் இணைந்தாங்கன்னா இணைந்தாங்கன்னா அது வளர்ச்சி பெறும். பெண்களை இங்க அனுப்பியிருந்தால் அதுல ஆண்களுடைய உணர்வு இணைந்தால்தான் ரெண்டு உணர்வு சேர்த்து உணர்வை தனக்குள் எடுத்து வளரும் பொருள். இதுல இத்தனை பக்குவங்கள் இருக்கும், ஒண்ணு ரெண்டு அல்ல.
அதனால நாம் பிறந்து பிறவில நிலையை அடைஞ்சிடறாங்க. அவங்களோட உணர்வு தொடர்பு கொண்டு நாம் இருக்கிறோம். அப்ப நாம அந்த அந்த நட்சத்திரத்தை நாம் எண்ணும்போது நம்மளுக்கு அந்த அலைகள் கிடைக்க முடியுது. அவங்க முன் போனால் பின் நாம கிடைக்குது. அந்த மாதிரி அனுப்பினால் தவிர நம்மளுக்கு கிடைக்காது. இல்லைன்னா அதை பெறதுக்கு என்ன குருநாதர் நம்மளுக்கு கொடுத்த இந்த உணர்வை நாம அந்த நட்சத்திரத்தின் உணர்வை உங்க உணர்வின் நினைகள்ல கொண்டு கொடுத்துறோம். அதே மாதிரி இந்த உணர்விட்டு சென்ற அந்த ஆன்மாக்களின் மொபுக்களை இந்த உணர்வை சேர்த்துறோம். அதுக்கு மேலே போனோம்னா அந்த திசையை கூட இழுத்துட்டு போகும். அங்க கொண்டு போனோம்னா கிடைக்கும் உடல் பெறும் உணர்வு. ஆனா ஒளி பெறும் அறிவு தான் அங்க நிலைக்கு, அதன் வழி கொண்டுதான் இருக்கு. இப்ப ராக்கெட்டை என்ன செய்யறாங்க, ஏவுறாங்க. ஏவ போகும்போது இந்த இடங்களுக்கு போங்கன்றாங்க. அதை வைத்திருக்கக்கூடிய செயற்கைக்கோள் அதை கம்ப்யூட்டர்ல பதிவு செய்து அந்த கோழின் உணவை பதிவு செய்திருந்தா அந்த பாதை அங்க போன உடனே அந்த பாதைக்கு இதை அழைச்சி செல்லும். இல்லைன்னா கோழின் அடையாளம் தெரியாது. அதே மாதிரிதான் உங்களுக்குள்ள இந்த நிலையை பதிவு செய்தரும். உங்க உடல்ல இருக்கக்கூடிய ஊன் அந்த பதிவு செய்யும் நிலைவு கொண்டு எந்த ஞானத்தின் முகத்தை உங்களுக்குள் பதிவு செய்யறோமோ இதை நினைவுகொண்டு உங்க நினைவாற்றல் வரும். அது முகப்புல இருக்கும். அந்த முகப்புல இருந்ததுன்னா இங்க வின் சென்றப்ப அந்த அலைக்கு அடிச்சு, இல்லைன்னா வானவியல் வீசுன்னு எங்க போகும்னு தெரியாது. அதுக்கு உள்கருத்து வேணும். இல்லைன்னா இதெல்லாம் அவ்வளவு சாதாரணமா அனுப்ப முடியாது. இது எல்லாம் தெரிஞ்சுக்கணும். விஞ்ஞான அறிவுகளை எப்படி டெக்னிக் இருக்கணும், அந்த விஞ்ஞான அறிவுகளை இதை அறிஞ்சிருக்கணும். இதை சாதாரண வாயில சொல்லி நீங்க எப்படி அனுப்பிடலாம்னு சொன்னா அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. அவ்வளவு சிரமம் இருக்குது. ஆனா நம்ம வாயில சொல்றதுல பிறகுக்கு இந்த திசைகள் இந்த உணர்வுகள் எல்லாம் அத இதில் தெரிஞ்சு இருக்கணும். இதே மாதிரி சில இடங்கள்ல ரொம்ப வளர்ச்சி பெற்ற விஞ்ஞான அறிவு உண்டு. இப்ப நாம் மாந்திரிக அளவுகளை எப்படி எடுத்திருக்கிறோமோ இதே போல சில சூரிய குடும்பங்கள்ல இருந்து அவர்கள் எந்த திசைக்கும் போகக்கூடிய நிலைகளையும் அவங்க தனித்து வரக்கூடிய நிலைகள் உண்டு. அந்த ஆன்மாவை விரிவாக்கப்பட்டு அதை கிரகிச்சு அதிலிருந்து தனக்குள் சேமித்து மற்ற துணை கொண்ட குருவுக்கு அனுப்பக்கூடிய நிலைகளும் இருக்கிறாங்க. இதுல நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மற்ற இது பிரபஞ்சத்திலும் தமிழ் உண்டு. ஏனென்றால் இந்த உணர்வு ஒளி கண்ணந்த ஒளி கீத்துகளுடைய உணர்வுக்கொப்ப நாதங்கள் எழும்புகின்றது. மற்ற நட்சத்திரங்களிலிருந்து வரக்கூடிய இதுகள் எப்படி வராகுதோ இதே மாதிரி அந்த மின்னல் இப்ப மின்னல் தாக்கும்போது பலவிதமான ரூபங்கள் இருக்கும். இதே போல அதுக்கு தகுந்த அந்த ஒளி அறைகளை எடுப்போம். அந்த ஒளி ஒளி என்ற நிலையில் இருக்கும். அதை ஆதாரமா வச்சுதான் நம்மளுக்கு அகஸ்தியர் சொல் வடிவுக்கு கொண்டு வந்தது. அதை இணைத்து சேர்த்து நாம் ரூபத்தை காணும் நிலைகளுக்கும் ஒரு பொருளின் தன்மையை மனத்துக்கொப்ப இந்த சொல்லை அமைத்து இந்த செடிதான் என்ற நிலைகளுக்கும் நிலைத்தது ஆதியிலே அகஸ்தியன் தமிழ், சுத்தமான தமிழ். அன்றைய தமிழ் கோடு வரிசையில் தான் இருக்கும். அதுல நெளிவுகள் இருக்கும். இப்ப இப்ப நாம் பார்க்கிறோம்ல, தமிழ்ல வரப்படும் போது இப்ப இந்த எம்ஜிஆர் வந்தவரப்ப அதுல சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும்.
அதே சமயத்துல இவர் பெரியார் வர போகும்போது தமிழ்ல லை லைங்கிற இதெல்லாம் ஏற்பட்டு ஜா சா லா இதெல்லாம் மாற்றிட்டாங்க. இதே போல ஒவ்வொரு மாற்றங்களும் தமிழ்கள்ல இருக்கு. இப்படி இருந்தது முதல்ல வட்டை எழுத்தா வந்தது, பின் தட்டை எழுத்தா வந்தது. அதே மாதிரி அதுல ஒன்று மேல் ஒன்று குதிரை ஏறுற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி எழுத்துகள் மாறி மாறி இது ஒவ்வொரு அரசர்கள் வரப்படும் போது தனக்கு உகந்த மொழிகளாக இதை மாற்றினாலும் அதே பாஷையா இருந்தாலும் சொல்லுகளை மாற்றி எழுதியவர்களும் உண்டு. அதனால இதே போல நாம மற்ற சூரிய குடும்பத்தில் நம்மளை போல மனிதர்கள் வாழ்றாங்க. வளர்ச்சி இல்லாத மனிதர்களும் உண்டு, வளர்ச்சி உள்ள மனிதர்களும் உண்டு. இங்க நம்மளுக்கு முடி உண்டு, அங்க முடி இல்லாத சில சூரிய குடும்பங்களில் உண்டு. இதே போல நாம சூரிய குடும்பங்கள் ஒரு பூமி இருக்குதுன்னா ரெண்டு பூமி இருக்கிற இடங்கள் உண்டு. அதுல ஒன்று வளர்ச்சி உள்ளது உண்டு, சிலது வளர்ச்சி இல்லாத. இப்ப நம்ம ரெட்ட குழந்தைன்னு சொல்றோம். இதே மாதிரி சில சூரிய குடும்பங்கள் இப்படி இருக்கு. இது எல்லாம் விரிவாக்கமாக ஒரு நாள் தெளிவா காட்டுற. நீங்க மட்டுமில்லை, நம்ம இந்த சூரிய குடும்பத்துக்குள்ள போறது வருஷ கணக்குல சொல்றோம். இந்த அகண்ட நிலைகள் ரெண்டாயிரம் சூரிய குடும்பம் போடணும் எப்படி இருக்கும்? இதே போல ரெண்டாயிரம் சூரிய குடும்பம் ஒரு அகண்ட அண்டமாக இருக்கு. இது இதை காட்டிலும் இதே போல எத்தனையோ அண்டங்கள் இருக்கு. அது விரிவடைந்த நிலையில் நீ பார்க்க போனா நம்ம ஆயிலே பத்தாது. ஆயில் பத்தாதுல போக முடியாது. அது போகணும்னா இந்த நிலையில அழுத்தா அது பாட்டு போயிட்டே இருக்கும். ஆனா இதெல்லாம் நாம இன்னைக்கு பார்க்கிறோம்னா இன்னைக்கு நட்சத்திரங்களை தெரியல, பெரும்பகுதியான இந்த ரெண்டாயிரம் சூரிய குடும்பங்கள் அது நட்சத்திரமா நமக்கு தெரியும். இதே போல இந்த சூரியனை காட்டிலும் வலுவடைந்த ரொம்ப பெருசா இருக்கக்கூடிய சூரியனும் சில பிரபஞ்சத்துல இருக்கு. ஒரே அளவா இல்லை. இதை நீங்க ஒரு சமயம் பார்க்க போகும்போது இது நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்க படுத்திருக்கும் போது அழைச்சிட்டு போயிடும் மேல. இந்த எந்த உணர்வு இருக்குதோ இந்த ஆன்மா அங்க கலக்கம் பறக்கிற மாதிரி இருக்கு. சில பேர் பயம் செய்யும், எங்க போயிடுமோ அப்படின்னு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறவங்களும் உண்டு. இதெல்லாம் வரும். ஏன்னா அந்த உணர்வு அடையும் போகும்போது உங்க ஆன்மா அதோட தொடர்பு கொண்டு பட்டமிடும். அப்ப அதனுடைய உணர்வுகள் அறிவா இங்க வளர்க்கும். என்ற ஒரு விழுது பாஞ்சு தான் இதுக்குள் வரும். இதே மாதிரி நீங்க கணாக்கள் பாங்குறாங்கன்னா ஒரு மனித உடல்ல இருந்து வரக்கூடிய உணர்வு நீங்க பிறர் சொல்லும்போது கேட்டிருந்தா ராத்திரி உயிரில் படும். இந்த உணர்வுகள் அங்கே அழைச்சி செல்லுது. எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்குது, பள்ளத்துல இருக்கிற மாதிரி இருக்கு, மேட்டில் இருக்கிற மாதிரி இருக்கு, மலை மேல இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதெல்லாம் அந்தந்த பகுதிகள் எந்தெந்த மனித உணர்வு விளைந்து அதனுடைய நினைவாற்றல் வந்ததோ இதையெல்லாம் கணாக்களில் வருவதும் உண்டு.